கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். John chapter four verse forty three. இரண்டு நாளைக்கு பின்பு அவர் அவ்விடம் விட்டு புறப்பட்டு கலிலேயாவுக்கு போனார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டு நாளைக்கு ஒரு அன்ஷெடியூல் ஸ்டாப் என்று சொல்லக்கூடியதாக சமாரியாவில் தங்கியிருந்தார். இரண்டு நாட்களும் அவர்களுக்கு அவர் போதிக்கிறவராய் இருந்தார். ரெண்டு நாள், அதாவது ரொம்ப களைத்து போய் எருசலேமிலிருந்து சமாரியா வழியாக அவர் கலிலேயாவுக்கு போகிற பாதையில இங்க சமாரியால ரெண்டு நாள் இருக்கிறார். அவர் ஏற்கனவே வந்து களைச்சு போனதுனால தான் சீஷர்களை போய் பட்டணத்துல போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாரு. ஆனா அவர்கள் பட்டணத்துல போய் சாப்பாடு வாங்கிட்டு வரும்போதே அங்க சமாரியா ஸ்திரீகிட்ட சொல்றதுனால அந்த சமாரிய ஸ்திரீ போய் ஊர்ல இருக்கவங்ககிட்ட எல்லாம் சொல்றா. அவங்க எல்லாம் வந்து ஆண்டவர் அவரோட ரெண்டு நாள் அவங்களோட ரெண்டு நாள் இருக்கணும்னு கேட்டதுனால அவர் அவர்களோட ரெண்டு நாள் தங்கி இருந்து அதற்கு பின்பாக அங்கிருந்து கிளம்பி கலிலேயாவுக்கு போறாரு. கலிலேயா பகுதியில் உள்ள கானாக்கு போறாருங்கிறத அடுத்த வசனத்தில் நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. கலிலேயாங்கிறது ஒரு பகு ஏரியா, ஒரு பகுதிக்கு உள்ளது, ஒரு பட்டணத்தினுடைய பெயர் கானா. அவர் அங்க போறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனா அவர் நாசரேத்துக்கு போல எங்க போறாரு? கானாக்கு தான் போறாரு. ஆனா அங்க ரெண்டு நாளும் ஆண்டவர் வந்து அவங்களுக்கு ஊழியம் செய்கிறவரா இருக்கிறார், அவர்களுக்கு சத்தியங்களை போதிக்க கூடியதா. அதனாலதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சமாரியால வந்து பெரிய அதிசயங்கள் அற்புதங்கள் செய்யல. ஆனா எருசலேம்ல அவ்வளவு அதிசயங்கள் அற்புதங்கள் செய்து அவர்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளவில்லை. இந்த ரெண்டு நாள் அவர் வந்து அங்க போதித்ததை தான் பார்க்கிறோம். அங்க எந்த ஒரு அதிசயமும் அற்புதமும் செய்ததை நாம் ஒன்றும் காண முடிவதில்லை. நன்றா கவனிங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் போறாரு. ரெண்டு நாள்ல வந்து இப்ப நிறைய இடங்கள்ல போன இடங்கள்ல பெரிய பெரிய அதிசயங்கள் அற்புதங்கள் நடைபெறுகிறது. அங்கு ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்கள் குறைஞ்சு போறாங்க. ஆனா ரெண்டு நாள் போதனையில உள்ளவங்க வந்து ஆண்டவரை அறிந்து கொண்டு இவர்தான் மெய்யான தேவகுமாரன் என்று அறிக்கை செய்து அவர் மேல விசுவாசம் வைக்கிறாங்க. அப்ப சிந்திச்சு பாருங்களேன், ஆண்டவருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்க்கிறவங்க எல்லாருமே விசுவாசிக்கிறவங்களா மாறுறதில்லை. மாறாக அவருடைய போதனையை கேட்டு அதன் மூலமாய் மாறுகிறவர்கள் அதிகமாய் இருப்பதை நம்ம காண முடிகிறது. நீங்க நன்றாக சிந்திச்சு பாருங்க. இஸ்ரவேல் தேச மக்கள் எகிப்தை விட்டு கிளம்பி வர்றாங்க. ஒவ்வொரு நாளும் அதிசயமும் அற்புதத்தையும் காணுகிறார்கள். ஆனா அந்த அதிசயம் செய்கிற அற்புதம் செய்கிற ஆண்டவரை அவர்கள் விசுவாசிக்காமல் அதை குறித்து அவர்கள் தடுமாறி போவதை நம்ம பார்க்கிறது. கடைசியில ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமிக்கு போறாங்க.
இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எப்படி ஆண்டவர்கிட்ட உங்களுக்கு ஏதோ ஒன்று தேவை, ஒன்று உங்களுடைய மாம்ச பிரகாரமான ஒரு தேவை, உங்களுக்கு உடல்நலம் சரியில்லை, இல்லை உங்களுக்கு வேற ஏதோ குடும்பத்துல பிரச்சனை, இல்லை இப்படி ஏதாவது ஒரு காரண காரியத்தினால நீங்க ஆண்டவர்கிட்ட வந்தா அதுக்காக ஒவ்வொரு முறையும் ஒரு அதிசயம் அற்புதத்தை மாத்திரம் எதிர்பார்த்து ஆண்டவரை நிக்கிறீங்களா, இல்ல ஆண்டவர் யார் என்று அவர் மேல் விசுவாசம் வைத்து நடக்கிறவங்களா இருக்கிறீங்களா? நன்றாக சிந்திச்சு பாருங்க. ரெண்டு நாள் இருந்து அவர் பிரசங்கம் பண்ணிட்டு போறாரு. அப்ப அவர் மேல நிறைய அந்த ஊரார் பூரா விசுவாசம் வைக்கிறாங்க. ஆனா அநேக அற்புதங்கள் அதிசயங்களை பார்த்த இஸ்ரவேல் தேச மக்கள் ஆண்டவர் மேல விசுவாசம் வைக்கல. நீங்க எப்படி? ஒருவேளை நீங்க வரும்போது ஏதாவது ஒரு அதிசயம் அற்புதம் நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்துல நீங்க ஆண்டவர்கிட்ட வந்திருக்கலாம். ஆனா நீங்க எப்பொழுதுமே அவருடைய கரத்தின் கிரியைகளை மாத்திரம் நம்பியல்ல, அவரை விசுவாசித்து வாழுகிறவர்களாய் நீங்கள் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். அப்படி வாழும்போது நீங்கள் தேவனுக்கென்று வாழுகிறவர்களாய், தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாய், தேவ அன்புல வளர்றவங்களா இருப்பீங்க. நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காயும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இது ஆண்டவருடைய உபதேசத்தை கேட்டு தங்களுடைய வாழ்க்கையை உமக்கென்று அர்ப்பணிக்கிறவர்களாய் இவர்கள் ஒவ்வொருவரும் மாறட்டும் ஆண்டவரே. ஏதோ அதிசயத்திற்காக அற்புதத்திற்காக தேவன் எனக்கு இதை செய்வாரா அதை செய்வாரா, இயேசு கிறிஸ்துவிடமிருந்து எனக்கு இது கிடைக்குமா அது கிடைக்குமா, எனக்கு சுகவீனம் கிடைக்குமா, எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு விடுதலை கிடைக்குமா, என்னுடைய குடும்பத்துல இது வருமா அது வருமா என்று எதிர்பார்க்காதபடி ஆண்டவர் எனக்கு தேவை, எனக்கு நித்திய வாழ்க்கை தேவை, நான் தேவனோடு சமாதானம் பெற வேண்டும். ரோமர் ஐந்து ஒன்றுல சொன்னது போல இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கிற விசுவாசத்தினால நான் தேவனோடு சமாதானம் பெற்றேன் என்று சொல்லக்கூடியவர்களாய் இவர்கள் ஒவ்வொருவரும் தேவ சமாதானம் பெற்று வாழக்கூடியவர்களாய் வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் இயேசு கிறிஸ்து என்னும் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.